வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருக்கிற கனகாம்பிகை குளத்தை நாங்கள் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். முதல்ல குளத்தின் கட்டமைப்பு, அங்கே மீன்பிடி தொழிலெலாம் எப்படி நடக்குது. தற்போது வந்து வறட்சியான காலப்பகுதி, அதனால் நீரெல்லாம் வற்றி நாங்கள் இப்போ இந்த குளத்தின் நடுப்பகுதிக்கே போய் நடந்து போகக்கூடிய மாதிரியான வசதிகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக குளங்களை பார்க்குறதுக்கு எந்த காலப்பகுதியில் மக்கள் வருவாங்கன்னு சொன்னால், கடும் மழை பெய்து வான் பாயிற சந்தர்ப்பங்களில் அதை பார்க்குறதுக்கு வருவாங்க. ஆனால் நாங்கள் வந்திருக்கிறோம் எப்போன்னு கேட்டால் வறட்சியான காலத்தில் பாருங்கள், குளத்தில் நீர் நல்லா வற்றி போய் இருக்கிற சந்தர்ப்பத்தில் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த குளம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுன்னு சொன்னால் கிளிநொச்சியில் iranaimadu சந்தியிலிருந்து iranaimadu குளத்துக்கு போகிற வழியில் வரும்போது முதலாவதாக ஒரு சிறிய குளத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த குளம்தான் இந்த kanagambigaikulam. இப்போ நான் குளத்தின் ஒரு மத்தியில் தான் நிற்கிறேன். ஸோ அந்த இடத்துலேருந்து முழு குளத்தையும் சுற்றி முதல்ல காட்டுறேன். பிறகு நாங்கள் தனித்தனியாக ஒரு இடத்துக்கு போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் கனகாம்பிகை குளத்தில் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருங்கற்கள் போடப்பட்டிருக்குது, அலை தாங்கி. இப்போ குளத்தின் நல்ல உயரமான இடத்துலேருந்து முழு குளத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பக்கம் குளத்தின் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் குளத்தின் மத்திய பகுதிக்கு நடந்தே போய் மீன் பிடிக்கிற ஒரு காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது இந்த குளத்துக்கு இறங்கி போகிறதுக்குரிய படிக்கட்டு ஒன்று காணப்படுது.
இந்த இடம் தான் குளத்தில் இந்த வான் பாய்கிற இடம் இதுதான். ஸோ வான் பாய்கிற பாருங்கள், இந்த இடத்துல இப்போ தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லை. ஸோ இதுதான் அந்த இடம். இப்போ வறண்ட நிலையாக காணப்படுது, கட்டும் வெயில். பொதுவாக இயற்கை அனர்த்தம் என்பது உடனே நடக்கக்கூடிய ஒரு இயற்கை அனர்த்தம். ஆனால் வறட்சி என்பது தான் நீண்ட நாட்களாக நடக்கின்ற ஒரு இயற்கை அனர்த்தம். ஸோ பாருங்கள், ஒரு வாய்க்கால் போல் நேராக கலிங்கர் தொட்டிக்கு போகுது இந்த நீர். ஸோ அந்த இடத்துக்கிட்ட போய் நாங்கள் பார்க்கலாம்.
தற்போது நீர் காணப்படுற அளவு 1.5.
இங்கே தான் குளத்தின் நீர்மட்டம் அளக்கப்படுற இடம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தற்போது 1.5 அடிக்கு நீர் காணப்படுகிறது.
10 அடிக்கு மட்டும் இருக்கலாம்.
ஸோ மேற்பகுதியில் போயிட்டு பார்ப்போம் நாங்கள். இதுதான் அந்த இடம். இதில் தான் நீரை திறக்கிறதுக்காக பயன்படுத்துகிற இடம். இதுலேயும் சங்குகள் கிடக்கு. ஸோ எங்கேருந்து வந்த சங்கு எப்படின்னு தெரியல. சங்குகள் இதுலேயும் கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஒரு சில இடங்களில்.
கடும் வறட்சி, நீர் ஃபுல்லாக வற்றி போயிட்டு இடமெல்லாம் வெடிச்சு கிடக்கிறத பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த வறட்சியான நிலம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
நிலம்
எப்படி இருக்குது நிலம் பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் நீர் வந்து ஒரு இடத்துல சின்னதாக தேங்கி நிற்கிது. இதில் கொஞ்சம் முயற்சித்தா மீன் பிடிக்கலாம். பட் இதில் சேராகிட்டு இந்த இடம்லாம்.
எப்படி சங்கு கிடக்கு.
இந்த குளம் கட்டுற காலத்தில் இருந்திருக்கும் போல் மரம். இப்போ பாருங்கள், ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் இருக்குது. சரி, இதையும் எடுத்து பார்த்துட்டு நாங்கள் அங்கே போகலாம். ஓகே, ஒரு ஐயா மீன் பிடிச்சு கொண்டிருக்கார். இப்போ என்ன செய்வோம்னா, அந்த இடத்துக்கு போய் அவர் எப்படி மீன் பிடிக்கிறாருன்னு சொல்லி அவரோட கதைக்கலாம். ஓகே, நாங்கள் சுற்றி தான் வர வேண்டியது இருக்கும். இப்போ ஒன்று தான் கிடைச்சது. இப்போ ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும் என்ன? அப்படியா? என்ன ஐயாவுக்கு பேர்? கணேஷ். இதுதான் உங்களோட தொழிலா இல்லாட்டி வேறு தொழிலானே?
இந்த ஏன் தொழில் இங்கே கிடைக்கணும்?
ஆஹா.
வேலை தொழில் இல்லை.
ம் ம்
வேலை கிடைச்சா போவோம்.
ஆ ஆ
வேலை கிடைச்சா போகிறோம் நாங்கள்.
போகிறீங்க. ஆ, இப்போ ஒரு தடவை அப்படி வந்துட்டு போயில எவ்வளோ மீன் பிடிப்பீங்க?
அது சொல்ல படுறதை பொறுத்தேன்.
ஆ.
சின்ன 1 கிலோவும் போடும், 2 கிலோவும் போடும், சின்ன படாமல் முடியும்.
ம்.
தான் ஐயா வந்து சைக்கிளை நிப்பாட்டி போட்டு மீன் பிடிக்கிறார்.
இப்போ கேட்டுட்டு தான் வந்துருக்கு.
ம்.
இப்போ கேட்டுட்டு தான் வந்துருக்கு. இல்லாட்டி விட மாட்டாங்க.
தூண்டிலையும் பிடிக்க முடியாதோ?
தூண்டல்ல பிடிக்கும்.
ஆ, தூண்டில பிடிக்கலாம்.
தூண்டல்.
மெம்பர் ஆகணுமெண்டா காசு கட்டுற, காசு கட்டி சேரணும் அப்படியா சங்கத்தில்?
சங்கத்தில் சேரணும். சங்கத்தில் பதவி இருக்கணும்.
நான் பதிவும் அந்த பதிவு உள்ளவங்ககிட்ட தான் போட்டங்கள் நிற்கிதுன்னு.
ம். போட் நிற்கும், பதிவு இல்லாத போட்டு தான் நிற்கிறது. அது வந்து எல்லாம் பிடிக்க விட மாட்டாங்க. இப்போ நான் போய் அங்கே கேட்டுட்டு தான் கரைக்கு பிடிக்க போகிறேன்னு கேட்டேன்.
அடடா.
சரி, பிடிக்க சொன்னாங்க.
சரி சரி.
இல்லாட்டி பறிச்சுன்னு போயிடுவாங்க வந்து.
ம்
சரி, ஒருத்தன் சொல்லிட்டு போவான் பிடிண்டு, இன்னொருத்தன் வந்து பறிச்சுன்னு போயிடுவான்.
ம். அடடா. ம். இப்படி ஒரு வலை என்ன விலை போகுதுங்க ஐயா?
இது நான் 10,000 ரூபாய் எடுத்தேன்.
ஆ, 10,000 என்ன?
ம்.
அது.
ரெண்டு தரம் பறிச்சிட்டேன்.
ம்.
பறிச்சுட்டு எனக்கு காய்ச்சி கேட்டு மாதிரி வந்துட்டேன். கஷ்டப்பட்டேன் நான்.
ஆ.
போனவர் தான் வந்துட்டாரோ அவரேவ? ஆட.
கொஞ்சம் பெரிய மீன்களை மட்டும் தான் பிடிப்பீங்களா என்ன?
சின்னனை பிடிச்சா பேசுவாங்க.
ஆ. சரி.
இப்போ புரியல.
ஓ என்ன. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குளத்தின் கட்டமைப்பு எப்படி இருக்குது, ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது, மற்றது ஒரு ஐயாண்ட மீன் பிடிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தையும் இப்போ எடுக்கக்கூடியதாக இருந்தது. எங்களால் முழு தூரம் பயணிக்க முடியலை. சில இடங்கள் சேற்று நிலமாக இருந்தது. ஓகே, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.